போன வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. போன வீடியோவில் நம்ம பிஞ்சு வெள்ளரி அறுவடை பண்ண இல்லைங்களா, அதோட கண்டினியூஷன் தான். பிஞ்சு வெள்ளரி அறுவடை பண்ணினதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து இருந்தது. நல்லாவே இனி வளர்ந்துருச்சு. இனி விட்டோம் அப்படின்னா பூ பூத்துரும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடுறதுனால நல்ல ஒரு அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் தான் இருந்தது. ஒரு சின்ன கட்டு அளவுக்கு வந்து அறுவடை பண்ணிட்டேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து போட்டு விட்டது, அதில் வந்து முளைக்கவே இல்லை. ஒரு ரெண்டு மழை பெஞ்சதுக்கப்புறமா ஒரு சில விதைகள் மட்டும் வந்து முளைச்சிருந்தது. அது வந்து இப்போ நான் என்னோடய வீட்டு தேவைக்கு வந்து அளவாக இருக்குது. அங்கங்கே பார்த்திங்கன்னா இன்னும் குட்டி குட்டியாக விதைகள் வந்து இப்போ தான் முளைச்சி வந்துகிட்ருக்கு. அது வந்து இனி பெருசானதுக்கப்புறமா அறுவடை பண்ணிக்கலாம். அப்படியே வளர வளர கொத்தமல்லி இல்லாமல் வந்து இருக்காது. இனி அப்படியே தொடர்ந்து வந்து அப்படியே வாரத்தில் ஒரு கட்டு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இனி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். மாசி பங்குனி அந்த வெயிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டு விட்டது. அப்போ வந்து ஓரளவுக்கு முளைச்சது முளைச்சது எல்லாமே வெயில் தாங்க முடியாமல் கருகி போயிருச்சு. முளைக்காத ஒரு சில விதைகள் தான் அந்த மழை பெஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து முளைச்சிருக்குது. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து சிவப்பு வெண்டை இருந்தது இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணியிருந்த காய் எல்லாமே வச்சுருக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சமாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து கிடைக்கிற இந்த காயும் சேர்த்து ஒரு நாளைக்கு வந்து குழம்பு வச்சுக்கலாம். அதனால இன்றைக்கி இருக்கிற ஒரு அளவுக்கு பிஞ்சாக இருக்கிறது எல்லாமே வந்து அறுவடை பண்ணிட்டேன். நல்ல காய் எல்லாமே வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சுருண்டு சுருண்டு, அதுக்கப்புறம் புழுவு கடிச்சது, இது எல்லாமே செடியில இருந்து கட் பண்ணி தூரம் எடுத்து போட்டுறணும். இல்லைன்னா தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த செடியிலேயே திரும்ப திரும்ப பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சைஸாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டேன். ஏன்னா ஒன்று ரெண்டு தான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது. மீதி எல்லாமே அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் தான் இருந்தது. ஒரு பத்து காய் பக்கம் வந்து கிடைச்சது ஒரு கையளவுக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணினது இந்த அளவுக்கு இருந்தது. இந்த ரெண்டையுமே சேர்த்து ஒரு நாள் குழம்பு வந்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் ஒரு செடிக்கு ஒரு காய் ரெண்டு காய் அந்த மாதிரி தான் பொறிக்கிற மாதிரி இருக்குது இந்த சிவப்பு வெண்டை. அதனாலேயே பச்சை வெண்டை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செடி பக்கம் வந்து போட்டு விட்டுருக்குறேன். ஒரு சில செடிகள் அப்படியே வந்து நல்லா தழைஞ்சு வந்து அப்படியே பார்த்திங்கன்னா வாடி வதங்கி போயிருச்சு. அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே பச்சை வெண்டை வந்து போட்டு விட்டுருக்குறேன். இன்றைக்கி வந்து கொத்தமல்லியும் அதுக்கப்புறம் சிவப்பு வெண்டை, நிறைய வந்து பிஞ்சு வெள்ளரி, ஒரு பிஞ்சு வெள்ளரி வந்து விதைக்காக விட்டது. இது வந்து ரெண்டடி நீளமுள்ள பிஞ்சு வெள்ளரி. இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுதான். இந்த இன்றைக்கெல்லாம் வந்து இந்த காய்கறிகள் தான் வந்து அறுவடை பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இனி ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening. இந்த பிஞ்சு வெள்ளரியை அறுவடை பண்ணினதில் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஏதோ ஒரு பெரிய இது பண்ணின மாதிரி நானும் என்னோடய பையனும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? அது வரைக்கும் பாய்.